Hi guys, welcome to my channel. Jananayagan படம் வந்து ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, சென்சார் கட் பிரச்சனை, ஏன் அதில் பிரச்சனை பண்ணுறாங்க சென்சார் டீம், ஸோ என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்ட்டு பார்க்கலாம். இதே மாதிரி இஷ்யூ தான் parasakthi படத்துக்கும் வந்துச்சு. அது வந்து நம்ம வேணும்னே இந்த மூவி ப்ரொமோஷனுக்காக பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அவங்கக்கிட்ட தான் ஆட்சியே இருக்குது, அவங்களே இப்படி பண்ணாங்கனாக்கா இந்த மாதிரி பிரச்சனையில் தப்பிக்க முடியலனாக்கா அது நம்புற மாதிரி இல்லை. ஆனால் இந்த டீம் வந்து கண்டிப்பாக சொல்லலாம், இது வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர் தான். ஏன்னா இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்ரவுண்ட் எல்லாமே பொலிட்டிக்கல் மூவி தான், அதை பேஸ் பண்ணி தான் படமே இருக்குது. ஸோ நம்ம ஜனநாயகன் படத்தில் தளபதி வந்து லாஸ்ட்டு படம், இதுக்கப்புறம் நம்ம பாலிடிக்ஸில் வந்துடுறாரு இல்லை ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் இவர் சினிமா நடிக்க போகிறதில்ல. இப்போது ஆட்சியிலுமே இப்போது கட்சி ஆரம்பித்து ஒரு பெரிய லீடராக இப்போது ஃபார்ம் ஆகிட்டார். இவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்குது லட்சக்கணக்கில். ஸோ இந்த டைமில் ஒரு பெரிய அரசியலை பேஸ் பண்ண ஒரு படம் வரப்போகுது, அதுவும் எலெக்ஷன் டைம். இந்த சீசன் வந்து எலெக்ஷன் சீசன், அதனால் கண்டிப்பாக இங்கே வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி டைலாக்லாம் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி சாங்கு, இந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாமே கட் பண்ணுங்க, அந்த மாதிரிலாம் நிறையா ரிமூவ் பண்ண சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது எல்லாமே இப்போ சொல்லி அதில் தான் அந்த ஸ்ட்ரக்காகி நிற்கிதுன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டேஜில் தான் இந்த படம். ஸோ இந்த படம் வருமா வராதா, அவங்க சொல்கிற மாதிரி எல்லா சீன்ஸுமே கட் பண்ணுற மாதிரினாக்கா நிறையா படம் அடி வாங்கும்ல, படம் கரெக்டாக போகாது, டெலிவரி ஆகாது, மக்கள்கிட்ட வந்து போய் சேராது கதை ஃபுல்லாக. அதனால் டைரக்டர் வந்து இதெல்லாம் கட் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தின்னு இருப்பாங்க. இது வந்து நார்மலாக ஒரு சென்சார் கட் பிரச்சனை தான். இருந்தாலும் இப்போ விஜய்ன்றதுனால அது ஒரு மாஸ்டர், அவர் வந்து ஒரு பெருசாக இப்போது ஃபார்ம் ஆகிட்டார் இல்லை ஒரு பொலிட்டிக்கல் லீடராக. ஸோ இப்போ வந்து பொலிட்டிக்கல் மூவி லாஸ்ட் மூவி கண்டிப்பாக அது வந்து பெரிய இம்பேக்ட் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக மக்கள் மனசு மாறும். அதனால் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் எதிர்ப்பாங்க, இந்த மாதிரிலாம் கட் பண்ண சொல்லி சென்சார் டீம் கிட்ட. அவங்கெல்லாம் அது அரசியலை பற்றி பேசானாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரி எதனா ஒரு ப்ரெஷர், பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கும் இந்த படத்தில். ஸோ அது வந்து இதன் மூலிமா சென்சார் கட் மூலிமா வெளிப்படுத்துவாங்க அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் நம்ம தளபதி தான். தளபதி வந்து பெரிய பொலிட்டிக்கல் லீடராக இருக்கார் இப்போ கரண்ட் சினாரியோ. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் தாண்டி தாண்டி தான் வரும் படம். கண்டிப்பாக படம் வந்துடும் தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா கண்டிப்பாக அவர் வந்து படம் ரிலீஸ் ஆகலைனாலும் அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சம்மந்தமாக தான் ரிலீஸ் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேர் கிடைக்கும், பாசிட்டிவாக தான் கிடைக்கும் தளபதி விஜய்க்குமே. ஸோ படம் வந்தாலும் பாசிட்டிவ் தான், வரலனாலும் பாசிட்டிவ் தான். அதனால் விஜய் ரசிகர்கள் யாரும், டிவிகே ரசிகர்கள், டிவிகே ஆடியன்ஸ், அதாவது அந்த கட்சி உறுப்பினர்கள் யாரும் கவலைப்பட வேணாம். இது வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் படங்க, இது நார்மல் பொலிட்டிக்கல் படம் கிடையாது. மக்கள் ஆட்சி, அதிகாரம், என்னென்ன கரப்ஷன் இருக்குது, அது எல்லாமே டீட்டெயில்டாக சொல்கிற ஒரு படம் ஸ்ட்ராங்காக. அதனால் கண்டிப்பாக நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வைப்பாங்க. இந்த சீசனுமே பொலிட்டிக்கல் சீசனாக, எலெக்ஷன் டைமாக, எலெக்ஷன் சீசன். ஸோ கண்டிப்பாக நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும். நார்மலாக பாலிடிக்ஸ்னால் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த சீன்ஸ் எல்லாமே ரீக்ரியேட் பண்ணாக்கா அது பெருசாக இம்பேக்ட் ஆகாது மக்கள்கிட்ட. ஆனால் அந்த ஜனநாயகன் படத்தில் வந்து இப்போ கரண்ட் சினாரியோவில் என்னென்னலாம் இஷ்யூ வந்துச்சோ அது எல்லாமே அந்த சீன்ஸ் எல்லாமே ரீக்ரியேட் பண்ண மாதிரி இருக்கான் படத்தில். ஸோ அதனால் நிறைய சீன்ஸ் வந்து கட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது வந்து பெருசாக மக்கள்கிட்ட இம்பேக்ட் ஆகும்ல. ஏன்னா இப்போ நடந்த இஷ்யூ அதை பற்றி பேசினாக்கா, விஜய் பேசினாக்கா அதுவும் பாலிட்டிக்கல் வந்துட்டார். ஸோ இப்போவே படத்தில் படத்தில் பார்த்தா மக்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி நிறைய டைலாக்கு, நிறைய சீன்ஸு மாசாலாம் இருக்கும். ஆனால் படம் பார்த்துட்டு வந்து நெக்ஸ்ட் மந்த்தே அவங்க ஓட்டு போடணுன்னா கண்டிப்பாக விஜய்க்கு மேலே ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக கை போகும்ல பொதுமக்களுக்கெல்லாம். ஸோ அதனால் நிறைய பேர் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க பயப்படுவாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி எதனா ஒரு சின்ன சின்ன இஷ்யூவை கிரியேட் பண்ண தான் பார்ப்பாங்க. ஸோ அதனாலே இந்த ஜனநாயகன் வந்து ஸ்ட்ரகிளில் மாட்டிகிட்டு இருக்குங்க. இதுவே ஏ சர்டிஃபிகேட் தர மாதிரினா உடனே கொடுத்துருவாங்க. ஏன்னா எதுவும் கட் பண்ண தேவையில்லை, எதுவும் மீட் பண்ண தேவையில்லை, பிளர் பண்ண தேவையில்லை, எல்லாமே ஓரளவுக்கு ஓகேவாக கொடுத்துருவாங்க. இதில் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து அரசியல் பக்கம் ஈர்க்கலாம், கவனம் ஈர் ஈர்ப்பார் விஜய். அதனாலே கண்டிப்பாக இது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கணுன்றதுனால you by ஏ சர்டிஃபிகேட்டுக்காக பேசிக்கின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது சென்சர் கட் பிரச்சனைனால இதை அதுன்ட்டு மியூட் பண்ணிவிட்டு கட் பண்ணி டெலிட் பண்ணிட்டு ரீஎடிட் பண்ணிவிட்டு படம் கொலாப்ஸ் பண்ணாத ஓரளவு கண்டினியூவாக லேயராக கொண்டு வந்துட்டாங்கன்னா கதையே கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனா கொலாப்ஸ் ஆயிடுச்சுனாக்கா கதை கொஞ்சம் டம்மியான மாதிரி இருக்கும். ஸோ எப்படி வரப்போகுது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். ஹெச் வினோத் என்ன பண்ண போகிறாரோ. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு, எப்படி வரப்போகுது அப்படின்ட்டு. ஸோ ஃபைனலாக இது வந்து மூவி ஒன்றும் டிலே ஆக போகிறது இல்லை, கரெக்டாக சொன்ன டேட்டில் வரும். இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி சொல்லலாம். அதாவது பராசக்திக்கு சொன்னாங்கல்ல இந்த மாதிரி இஷ்யூலாம் க்ரியேட் பண்ணி ப்ரொமோஷன் மாதிரி லைட்டாக அந்த மாதிரியும் இது இருக்கலாம். ஆனால் உண்மையான பொலிட்டிக்கல் ப்ரெஷராகவும் இருக்கலாம். ஏன்னா இது வந்து ஃபுல்லாகவே இப்போது விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் டைமில், எலெக்ஷன் பீக்காக இருக்கிற டைமில் இப்போ இந்த மாதிரி படம் வருதுனாக்கா கண்டிப்பாக இது எல்லாமே பார்ப்பாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு, படம் எப்படி வருது அப்படின்ட்டு. விஜய் வந்து படத்தில் ஜெயிப்பாரா இல்லை கட்சியிலையும் ஜெயிப்பாரா, ரெண்டுத்துலையுமே வின் பண்ணுவாரா அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.